Seetha's pages. மே முப்பது இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் பொட்டேட்டோ டே. பதினேழாவது செஞ்சுரி ஆரம்பத்தில் தான் பிரிட்டிஷ் நமக்கு உருளைக்கிழங்கு அறிமுகப்படுத்தினாங்க. இவங்க நீலகிரி மலையில் தான் பயிர் செய்ய ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி இந்தியா முழுசும் பயிர் செய்கிறோம், சாப்பிடவும் சாப்பிட்றோம். உலக அளவில் பல பேருக்கு இது பசியை போக்குது, ஊட்டச்சத்தை கொடுக்குது. பொட்டேட்டோ டேன்றதுனால இன்றைக்கி உருளைக்கிழங்கு ரெசிபி ஒன்று பார்ப்போம்.
பேக் பொட்டேட்டோஸ் பண்ண போகிறோம். நான் ரெண்டு விதமான பேக் பொட்டேட்டோஸ் பண்ண போகிறேன். ஒன்று வந்து spicy baked potato, another one is cheese baked potato. First இதுக்கு வந்து நான் அஞ்சு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பைசி பேக் பொட்டேட்டோஸ்க்கு தேவையானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது, ஒரு தக்காளி. இதை வந்து தோலை எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி வைக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு இதை பேக் பண்ணணும். இதுக்கு வந்து சும்மா கொஞ்சம் உள்ளே அது பேக் ஆகிறதுக்காக கொஞ்சம்
ஃபோர்க்கை வச்சு சின்னதாக அங்கங்கே ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு விட்டுடுங்க.
இது ஃபஸ்ட்டு நம்ம மண் நிறைய இருக்கும், அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நல்லா இதை அலசிடுங்க. இது ஆலிவ் ஆயில் இருந்தால் ஆலிவ் ஆயில் பண்ணுறது பெஸ்ட்டு. பட் நம்மக்கிட்டலாம் ஆலிவ் ஆயில் இல்லை. ஸோ நான் வந்து இதை அப்படியே எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணுறேன்.
இந்த ட்ரே ஃபுல்லாகவும் அதே மாதிரி உருளைக்கிழங்கு எல்லா சைட்லேயும் படுற மாதிரி எண்ணெயை தடவி விட்டுட்டிங்கன்னா போதும்.
இது வந்து நம்ம இப்போ பேக் பண்ணலாம். ஸோ அஞ்சு பொட்டேட்டோஸும் வச்சுருக்குறோம். டூ ஃபிஃப்டியில் ஒன் ஹவருக்கு வச்சுருக்கிறேன். டூ ஃபிஃப்டி ஒன் ஹவர் கட்டாயமாக பத்தாதுன்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்துட்டு வேகலைன்னா திருப்பியும் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் வைக்கலாம். ஸோ இது ஆன் பண்ணியாச்சு. திருப்பியும் ஒன் ஹவர் கழித்து பார்ப்போம். ஸோ இந்த தண்ணி கொதிக்கட்டும். ஸோ இந்த தண்ணி கொதிக்குது. இதில் நான் அதை போட்டுருவேன். இன்னும் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்திங்கன்னா ஈஸி. நான் சூடாகவே தான் எடுக்கிறேன். இப்படி எடுத்திங்கன்னா பாருங்கள், வந்துடுது ஸ்கின்னு. இந்த ஸ்கின்னை பீல் பண்ணிடலாம். அவ்வளோதான். அதெல்லாம் இப்போ இதை நல்லா பொடியை கட் பண்ணிடணும்.
ஸோ இதில் மாற்றி வைக்கிறேன். ஸோ இது வெந்துடுச்சான்னு தெரியல, அதனால் பார்க்கலாம். கொஞ்சம் திருப்பி விட்டுடலாம், சூடாக இருக்கும். திருப்பி விட்றேன். திருப்பி விட்டு வச்சிடலாம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேகட்டும் அப்படியே. ஸோ இது நல்ல டைம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்றதை நம்ம பார்ப்போம். பாருங்கள், நல்லா குத்தி பார்த்தா நல்லா வெந்துருச்சு. ஸோ இது வெந்தது. இதை ஒன்று எடுத்து இது மேலே வந்து லைட்டாக நம்ம இது ஒரு கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதை எடுத்துட்டு இப்போ இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது உள்ளே இருக்கிறத நம்ம மெதுவாக எடுத்துடுறோம். கொஞ்சம் விட்டுக்கோங்க, ஃபுல்லாக எடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுங்க. நமக்கு பொட்டேட்டோ ஸ்கின் இருக்கணும் அப்படியே, அதுக்கேற்ற மாதிரி ஜாக்கிரதையாக எடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் ரெண்டு எடுக்கிறேன். இது ஒன்று எடுத்துட்டேன். So another potato. So இதையும் டாப்பில் மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இது எடுத்துகிட்டு இது நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. இந்த பட்டர் எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம வச்சுருக்கிற தக்காளி அதையும் இதிலேயே சேர்த்துடலாம். ஸோ இதில் கொஞ்சம் பெப்பர், பிளாக் பெப்பர், இது ஃப்ரெஷ்ஷாக க்ர கிரைண்ட் பண்ண பெப்பர் அது சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்றேன். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து உப்பு போடலை நம்ம, அதனால் இதில் நான் வந்து ஆனால் பட்டரில் இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக போடுறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுருங்க. இந்த மிக்சரை எடுத்து இந்த ஸ்கூப் அவுட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு உருளைக்கிழங்குல ஸ்டஃப் பண்ணிவிடுங்க.
ஸோ இதில் கொஞ்சம் தூவிடலாம். இது ஒன் டைப். இப்போ இன்னொரு அனதர் டைப் எடுக்கலாம். இதுக்கு வந்து வேண்டியது என்னென்னா, பர்மசன் சீஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், மொர்ஜல்லா சீஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் சார் க்ரீமு, பட்டரு, அப்புறம் ஸ்ப்ரிங் அனியன் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், அவ்வளோதான் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன் வேணும்னா போடுறதுக்காக. ஸ்கூப் அவுட் பண்ணிடலாம். இது நான் அஞ்சு எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து நாலு வந்து நான் பேக்கிங் தான் பண்ண போகிறேன். ஒன்றே ஒன்று நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. அது வந்து ஏர் ஃப்ரையரில் வச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இப்போ இதில் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இதையும் மேஷ் பண்ணிடலாம். இருக்கிறதுக்கு இதுக்கு அளவு கிடையாது, நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவு தான் போட போகிறோம். ஸோ பட்டர் போட்டிருக்கேன், க்ரீம் போடுறேன், சீஸ் போடுறேன், பர்மேசன் சீஸ் போடுறேன். ஸோ இதில் சொன்ன மாதிரி கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையுமே போட்டுடுறேன். சால்ட்லெஸ் பட்டர் தான். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. பட்டு சீஸ்லெல்லாம் இருக்கும், அதையும் பார்த்துக்குங்க. ஆயில் இருக்குது, இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ஒரு பால் கவரில் ஒரு ஓரம் கட் பண்ணியிருக்கேன், அதில் இதை சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வச்சிடுவோம். இதில் வந்து ஃபுல்லாக ஆகிற மாதிரி போட்டுருங்க. இதுலேயும் இதே மாதிரி பிழிஞ்சிடலாம். ஸ்ப்ரிங் அனியன் போடுறேன். ஸோ இந்த ரெண்டு தக்காளி வச்சுருக்கோம், இதையும் வச்சிடலாம். ஸோ இப்போ இது டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம திருப்பி எடுக்கலாம். ஸோ இந்த ஒன்று இருக்குது. இதில் நம்ம மீதி இருக்கிற சீஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம்.
ஸோ இது நான் வந்து ஏர் ஃப்ரையரில் வைக்கலான்றதுக்காக தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தூவிடலாம். Spring onion and coriander leaves. So இதில் கொஞ்சம் ஆயில் எடுத்து தடவிடுறேன். இப்போ இது ஒன்று வச்சுருக்குறோம் இந்த சீஸ், அதை நான் இதில் எடுத்து வைக்கிறேன். ஸோ இதை நான் ஆன் பண்ணுறேன். Ah, how nice, wow. So air ஃப்ரையரில் இது ரொம்ப அழகாக வருது. நல்லா பியூட்டிஃபுல்லாக நல்லா பேக் ஆகிடுச்சு. இப்போது ஆஃப் ஆகிற ஸ்டேஜ் வந்தாச்சு. ஓகே, ஏர் ஃப்ரையர்தையும் நடுவில் வைக்கிறேன். சீஸு சீஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ யம்மி, சாப்பிட்டு பாருங்கள். எஸ்பெஷலி சில்ட்ரன். ஆக்சுவலி இது வந்து சில்ட்ரனுக்கு ரொம்ப சீஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது பெரியவங்களுக்கு இது பண்ணலாம். இது வந்து ஸ்பைசி பேக்ட் பொட்டேட்டோஸ், இது வந்து சீஸ் பேக்ட் பொட்டேட்டோஸ். ஸோ செய்து கொடுங்க, குழந்தைங்க எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.